அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி 6ஆம் நாள் வழிபாடு. மகாலட்சுமி தாயை வணங்க வேண்டிய அற்புதமான வழிபாட்டை மிக எளிமையான முறையில் பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் தகவல். அடியேன் தொடர்ந்து 108 நாட்கள் சிவ ருத்ராட்ச அபிஷேகம் செய்து வருகின்றேன். அந்த அபிஷேகம் வருகின்ற 30ஆம் தேதியுடன் 108 நாள் நிறைவடைகின்றது. இந்த ருத்ராட்ச பிரசாதம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நவராத்திரி 6ஆம் நாள் வழிபாடு. நாம் மகாலட்சுமி தாயை இந்திராணியாக, சண்டிகா தேவியாக வணங்க வேண்டிய நாள். துர்க்கை அம்மனில் காத்தியாயினி துர்க்கையை நாம் வணங்குகின்றோம். நாள் 27/9/2025 புரட்டாசி 11 சனிக்கிழமை. நேரம் மாலை 5:30 மணிக்கு மேல் இரவு 10:30 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை? ஜெயம் கிடைக்கும். அதாவது நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், பாவங்கள் போகும். நவராத்திரி 6ஆம் நாள் நீங்கள் போட வேண்டிய கோலம் மஞ்சள் தூளால் எந்த கோலம் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நவராத்திரி 6ஆம் நாள் பயன்படுத்த வேண்டிய மலர் செம்பருத்தி, ஜாதி மல்லி, சந்தன இலைகள் மற்றும் வேறு எந்த வாசனை பூக்கள் இருந்தாலும் அதை அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் வேர்க்கடலை சுண்டல், தேங்காய் சாதம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். வேறு என்ன நெய்வேத்தியம் வைப்பதாக இருந்தாலும் வைத்துக் கொள்ளுங்கள். நவராத்திரி நவதூப செட்டு வாங்கியிருக்கக்கூடிய அத்துணை பேரும் அதில் நம்பர் 6, அதாவது 6ன்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த தூபத்தை எடுத்து அதை இரண்டாக பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வைத்து நவராத்திரி 6ஆம் நாள், அதாவது 27ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் இந்த ஒரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய தூபத்தை பயன்படுத்தியே காலை மாலை தூபம் காட்ட வேண்டும். நவராத்திரி 6ஆம் நாள் தீபம் ஏற்றுவது 5 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அந்த 5 தீபங்களும் நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். மந்திரசக்தி தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த மாதம் தீப எண்ணெயோடைய பெருமாள் நெய் பிரசாதம் வழங்குகின்றேன். சுமங்கலி பெண்களை அழைப்பதாக இருந்தால் 3 5 7 9 எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைக்கலாம். வைக்க வேண்டிய பழம் திராட்சை பழம் வைக்கலாம் அல்லது நார்த்தம்பழம் வைக்கலாம். பயன்படுத்த வேண்டிய நிறம் கிளி பச்சை நிறம் பயன்படுத்த வேண்டும். சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக கிளி பச்சை நிற வஸ்திரம் மற்றும் நார்த்தம்பழம் அல்லது திராட்சை பழங்கள், வளையல்கள் நீங்கள் தாம்பூலமாக தரலாம். நவராத்திரி 6ஆம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம, ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம அப்படின்னு 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அவ்வாறு சொல்லி முடிச்சு ஓம் நமோ காத்யாயனி நம, ஓ நமோ காத்யாயனி நம அப்படின்னு 48 முறை சொல்லி துர்க்கை அம்மனையும் சிறப்பாக வழிபாடு செய்யுங்கள். உங்க வீட்டில் கொலு வச்சிருக்கவங்க காலை மாலை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். காலையில் ஏதேனும் பல வகைகளை வைத்து வழிபாடு பண்ணிருங்க. மாலை இந்த ஆடியோவில் சொல்லியிருக்க மாதிரி மிக சிறப்பாக வழிபாடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நவராத்திரி 6ஆம் நாள் 11 சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் அத்துணையும் அன்னையின் கருணையால் மன்னிக்கப்படும். முடிந்தால் நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள் அல்லது எங்கள் அன்னசேவா குழுவுக்கு உதவுங்கள். இவ்வாறு நவராத்திரி 6ஆம் நாள் வழிபாடு செய்து அன்னையின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ உங்கள் அத்துணை பேரையும் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நவராத்திரி 6ஆம் நாளோடு மகாலட்சுமி பூஜை முடிவடையுது. அடுத்த 3 நாட்கள் நாம் சரஸ்வதி தேவியை வணங்கப் போகின்றோம். அடுத்தடுத்து அந்த வழிபாடு எப்படி செய்யணும்னு தொடர்ந்து நம்ம சேனலை பதிவிடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வருகின்ற தீபாவளி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து நீங்கள் பூஜை செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பணவசியம் ஏற்படும். இந்த லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வருடம் எங்களிடம் லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகிறேன். எந்த கட்டணமும் அதுக்கு கிடையாது. எனவே லக்ஷ்மி குபேர குழுவை பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரங்கள் சொல்லுகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.